வணக்கம். விஜயின் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணம். திமுக கரூர் மாநாட்டில் காலியாக கிடந்த சேர்கள். திமுக முப்பெரும் விழா என்ற விழாவை கரூரில் நடத்தியது. விஜய் அவர்கள் மதுரையில் நடத்திய மிகப்பெரிய மாநாட்டிற்கு எதிராக இந்த முப்பெரும் விழாவை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளும் திமுக அரசு தள்ளப்பட்டிருந்தது. ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் பதினைந்து லட்சம் தொண்டர்களை கூட்டி மிகப்பெரிய வெற்றி மாநாடாக மாற்றியிருந்தார் விஜய் அவர்கள். இது ஆளும் தரப்பிற்கு மிகப்பெரிய நெருக்கடியை அளித்திருந்தது. அதற்கு போட்டியாக கரூரில் மிகப்பெரிய மாநாட்டை திட்டமிட்டிருந்தார்கள். அதை முப்பெரும் விழாவாக அடிகோலினார்கள். இந்த முப்பெரும் விழாவிற்கு ஒரு லட்சம் பேர் அமரும் வகையில் மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டிருந்தது. வெளியில் ஒன்றரை லட்சம் பேர் கூடியிருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் பல செய்தி சேனல்களில் ஒளிபரப்பப்பட்ட காணொலிகளின் மூலம் மாநாட்டு பந்தலுக்குள்ளேயே நிறைய சேர்கள் காலியாக கிடந்தது. மேலும் விஜய் மாநாட்டிற்கு வரக்கூடியவர்களுக்கு சேரே கிடைக்கவில்லை. ஆனால் திமுக மாநாட்டிற்கு வந்தவர்களுக்கு சேர் பரிசாக கிடைத்தது. ஏனெனில் மாநாட்டிற்கு வந்தவர்கள் அனைவரும் சேரை அவர்கள் வீட்டிற்கு கொண்டு சென்று விட்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. விஜய் மாநாட்டிற்கு வந்தவர்கள் சேரை உடைத்தார்கள் என்றால் திமுக மாநாட்டிற்கு வந்தவர்கள் சேரையே எடுத்துச் சென்று விட்டார்கள். இப்படித்தான் திமுகவின் மாநாடு இருந்தது. பல லட்சம் பேரை கூட்டியதாக கூறினாலும் கூட அங்கு ஒரு லட்சம் பேருக்கு குறைவாகத்தான் வந்தார்கள். பல சேர்கள் காலியாக கிடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செந்தில் பாலாஜியின் தலைமையில் இந்த மாநாடு போடப்பட்டிருந்தது. செந்தில் பாலாஜி அதிக அளவு பணத்தை இறைத்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் பல லட்சம் திமுக தொண்டர்களை பணம் கொடுத்து அழைத்து வந்தார்கள். அப்படி இருந்தும் ஒரு லட்சம் பேரை அங்கே நிரப்ப முடியவில்லை. ஆனால் விஜய் அவர்கள் ஒற்றை அறைகூவலில் ஒரு ரூபாய் செலவில்லாமல் பதினைந்து லட்சம் தொண்டர்களை மதுரையில் கூட்டினார். இது அதிமுக மற்றும் திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் இன்று திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் என்ற இரு மாவட்டங்களில் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார். திருச்சி மற்றும் அரியலூரில் இருந்தது போன்றே டெல்டா பகுதிகளிலும் விஜய்க்கு ஏகோபித்த ஆதரவு உள்ளது. அலை அலையாக ஆங்காங்கே மக்கள் திரண்டிருந்து விஜயை வரவேற்றார்கள். அவர்கள் விஜயின் ரசிகர்களா அல்லது தொண்டர்களா என்று தெரியாது. ஒவ்வொரு சாலை சந்திப்பிலும் ஏராளமான தொண்டர்கள் கூடியிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியோடு விஜயை வரவேற்றார்கள். நெற்பயிர், வேல் என அனைத்தையும் பரிசாக கொடுத்து விஜயை ஆற தழுவிக்கொண்டார்கள். மேலும் விஜய் அவர்கள் பேசும்பொழுது, ஆளும் திமுக அரசு எனக்கு பல்வேறு விதமான கெடுபிடிகளை விதித்து வருகிறது. நான் வசதியான ஒரு இடத்தில் இந்த கூட்டத்தை கூட்ட எண்ணியிருந்தால் குறுகலான இடத்தை காண்பிக்கிறார்கள். கை அசைக்கக்கூடாது, வாகனத்தின் மீது ஏறி நிற்கக்கூடாது, ஏன் கதவு ஜன்னலை கூட திறக்கக்கூடாது, கையை இதற்கு மேல் கூட தூக்கக்கூடாது என கட்டளை பிறப்பிக்கிறார்கள். இதுபோன்ற கட்டளைகளால் என்னை அடக்கிவிட முடியாது. நான் அரசியலுக்கு புதியவன் என்று கூறுகிறார்கள். நான் பதினான்கு வருடங்களுக்கு முன்பாகவே அரசியலுக்கு வந்துவிட்டேன். இலங்கை கடல் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே நாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தியிருந்தேன். அப்பொழுது விஜயின் மக்கள் இயக்கம் சார்பில் இந்த மாநாடு நடைபெற்றது. இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெறுகிறது. ஒவ்வொரு முறை தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் பொழுதும் மத்திய அரசு தமிழக மீனவர்கள் என்று கூறுகிறார்கள். அதே சமயத்தில் மற்ற மாநிலத்தைச் சார்ந்தவர்கள் மற்ற நாட்டினரால் சிறைபிடிக்கும் பொழுது அது இந்திய மீனவர்கள் என பாசிச பாஜக அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் பொழுது முதலமைச்சர் ஒரு லெட்டரை மட்டும் மத்திய அரசுக்கு எழுதிவிட்டு அதோடு அமைதியாகி விடுகிறார். ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டிற்கு சென்று பல்லாயிரம் கோடி முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருகிறேன் என்று கூறுகிறார். உண்மையிலேயே அவர் வெளிநாட்டு முதலீடுகளை இங்கு கொண்டு வந்தாரா அல்லது அவரது சொந்த வீட்டினுடைய முதலீட்டை வெளிநாட்டிற்கு கொண்டு சென்றாரா என்பது கேள்விக்குறிதான். மக்களுக்காக அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என அடுக்குமொழியில் பேசி மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் மீன்பிடி தொழிலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இங்கு மீன்பிடி தொழில், விவசாயம் மற்றும் உப்பு ஏற்றுமதி போன்றவை முதன்மையாக உள்ளது. ஆனால் இதற்காக திமுக அரசு ஏதாவது செய்ததா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். விவசாயத்தில் விளைந்த நெல் மூட்டைகள் அனைத்தும் மழையில் நனைந்து வீணாகிறது. அதற்கு ஒரு குடோனை கூட அவர்களால் அமைக்க முடியவில்லை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மீன் சார்ந்த தொழில்துறையை உருவாக்க வேண்டும். வேதாரண்யம், கோடியக்கரை, வேளாங்கண்ணி போன்ற பகுதிகள் சுற்றுலா தலங்களாக உள்ளது. அவற்றை மேம்படுத்த வேண்டும். மேலும் நாகப்பட்டினம் மற்றும் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பணிகளை உடனடியாக விரைந்து முடிக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். நன்றி.